ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 35வது அதிகாரம் 1வது வசனம். வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தை போல செழிக்கும். கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல செழிக்குமாம். பாருங்கள், வனாந்தரத்திலே எப்படி புஷ்பம் உண்டாகும், வனாந்தரம் எப்படி செழிக்க முடியும்? நம் தேவனால் கூடும். நம் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. வனாந்தரத்திலே கர்த்தர் வழியை உண்டாக்கினார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரம் கர்த்தர் வனாந்தரத்திலே தண்ணியை தரவில்லை. வனாந்தரத்திலே ஒரு நீரூற்றை அவர் உண்டாக்கவில்லை. ஆகாருக்கு மாத்திரம் கர்த்தர் வனாந்தரத்திலே ஒரு நீரூற்றை உண்டாக்கவில்லை. புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து வனாந்தரத்திலே இருக்கும் பொழுது ஜனங்கள் அவரை தேடி செல்லுகிற பொழுது அந்த வனாந்தரத்திலே அவர்களுக்கு கர்த்தர் உணவை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, உங்கள் வாழ்க்கை வனாந்தரமாய் இருக்கலாம், உங்கள் வாழ்க்கை சீர்கெட்டதாய் இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையை பார்த்து அநேகர் உங்களை பார்த்து சொல்லலாம், உங்கள் வாழ்க்கை இனிமேல் ஒன்றுமாகாது, செழிக்க முடியாது, உன் வாழ்க்கை அவ்வளவுதான், உன் சரீரம் அவ்வளவுதான், உன் குடும்பம் அவ்வளவுதான் என்று சொல்லி அநேகர் பேசலாம். கவலை கொள்ளாதீர்கள். உங்கள் வாழ்க்கையை சரி செய்ய தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே எழுந்து வருகிறார். எனவேதான் அவர் சொல்லுகிறார், வனாந்தரத்திலே வழியை அவரால் உண்டாக்க முடியும். வனாந்தரத்திலே அவர் வழியை உண்டாக்கினார். இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து சென்றார்கள். இதோ புல்லுள்ள இடத்திலே கர்த்தர் வனாந்தரத்திலே புதிய ஏற்பாட்டிலே ஜனங்களை போஷிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவாந்தர வெளியிலே கர்த்தரால் ஆறுகளை உண்டாக்க முடியும். உங்கள் வாழ்க்கையிலே அவரால் உண்டாக்க முடியும். ஆகாருக்கு அவர் தண்ணீர் ஊற்றை உண்டாக்கினார் என்றால் உங்களுக்கும் உண்டாக்க முடியும். கடுவெளி, தண்ணீர் இல்லாத நிலம், பட்டு போய் கிடக்கிற, விரிசல் விழுந்து கிடக்கிற அந்த கடுவெளியிலே உங்களுக்காக கர்த்தர் புஷ்பத்தை பூக்கச் செய்வார். உங்கள் வாழ்க்கை இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறதா? உங்கள் சந்ததி செழிக்காமல் இருக்கிறதா? உங்கள் வாழ்க்கை தரித்திரத்தோடு இருக்கிறதா? உங்களை பார்த்து உலகம் நீ அவ்வளவுதான் என்று சொல்லுகிறதா? இந்த வசனம் உண்மை என்றால் உங்கள் வாழ்க்கை செழிக்கிறது உண்மை. இந்த வசனம் சத்தியமாய் இருக்கிறது, இது ஜெயிக்கும். எனவே உங்கள் வாழ்க்கையும் ஜெயிக்கும். கவலைப்படாதீர்கள். இயேசு கிறிஸ்துவினிடத்திலே உங்களையும் உங்கள் வாழ்க்கையும் அர்ப்பணியுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கூட எங்கள் வாழ்க்கையும் வனாந்தரமாய் இருக்கிறதப்பா. இந்த வனாந்தர வாழ்க்கையில ஒரு நல்ல வழியை உண்டாக்குங்க, ஆறுகளை உண்டாக்குங்க அப்பா, செழிப்பை உண்டாக்குங்க. மீண்டுமாய் புஷ்பம் வீசட்டும். மலர்களுடைய வாசனை எப்படி இருக்கிறதோ அது போல எங்கள் வாழ்க்கையில் இருந்த துர்நாற்றமெல்லாம் விலகி வாசனை வீசுகிற ஒரு வாழ்க்கையாக எங்கள் வாழ்க்கையை மாற்றுங்க நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.